GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தில் குரு இருக்கிறதுனால குரு பரிகாரங்கள் அல்லது வந்து சங்கல்பம் அதெல்லாம் அவசியமற்றது. ஆனால் அதே நேரம் குரு பெயர்ச்சி நாட்களில், குரு பெயர்ச்சி நாளில் நீங்கள் வந்து அந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நடக்கிற ஆலயங்களில் நடக்கிற குரு பெயர்ச்சி விழாக்களில் கலந்துக்கிறதோ அல்லது குறிப்பிட்டார் போல் உள்ள குரு ஸ்தலங்கள், திட்டை, ஆலங்குடி, கோவிந்தவாடி போன்ற குரு ஸ்தலங்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு வந்து அந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கலந்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து குரு பெயர்ச்சியான ஒரு வாரத்துக்குள்ளார அங்கே போகிறது இன்னும் நல்ல அதிர்வை நீங்கள் போய் வாங்க முடியும். ஸோ அந்த சுப அதிர்வுகளை வாங்க முடியும். அதுதான் பொருள். இது தவிர்த்து நீங்கள் போகக்கூடிய ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருப்பாம்பரம், அதாவது கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருப்பாம்பரம், திருநாகேஸ்வரம், அதுக்கப்புறம் கெருகம்பாக்கம், இதில் ஏதாவது ஒரு ஸ்தலங்களுக்கு போனால் போதும். அப்போ வந்து சென்னையில் உள்ள குன்றத்தூரில் உள்ள நாகேஸ்வரம் அல்லது வந்து கெருகம்பாக்கம், கெருகம்பாக்கத்தில் உள்ள கேதுஸ்தலம், இங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது. அது காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பனா முடீஸ்வரர், அதுவும் சர்வஸ்தலம் தான். ஸோ இந்த காளஹஸ்தி, சென்னை டு திருப்பதி போகிற வழியில் உள்ள காளஹஸ்தி, இங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது சிறப்பை கொடுக்கும். குறிப்பாக வந்து விருதாச்சலம் பக்கத்தில் உள்ள நெல்வாயில், திருநெல்வாயில் அறத்துறை, இப்போ வந்து திருவட்டத்துறைன்னு அழைக்கப்படுது. விருதாச்சலத்துலேருந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த கோவில்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அபிஷேகமோ அதற்குரிய பரிகார முறைகளோ நீங்கள் மேற்கொள்கிறது நல்லது. அந்த கோவிலை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் இதுக்காக. அதுக்கப்புறம் திருப்போரூர், திருப்போரூரில் வந்து முருகனை போய் வழிபாடு பண்ணுறது, அதாவது சென்னைக்கு பக்கத்தில் பழைய மகாபலிபுரம் போகிற சாலையில் இது இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து முருகனை வழிபாடு, சுயம்பு முருகன் ரொம்ப விசேஷமானவர். முருகனுக்கு மாலை வாங்கி சாத்தலாம், மீன்களுக்கு பொறி போடலாம், உப்பு மிளகு வந்து கொடிமரத்தில் கொட்டி வேண்டிக்கலாம். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ச பின்னாடி இருக்கிற சனீஸ்வரனை வழிபட்டு அவருக்கு அர்ச்சனை, உரிய அர்ச்சனை அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது விசேஷத்தை கொடுக்கும். அங்கே சிதம்பரம் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்குது. ஏன்னா குறிப்பாக வந்து விருச்சிக ராசிகள் ஜீவ சமாதிக்கு போகிறது, குரு குருக்களோட ஜீவ சமாதிகளுக்கு போகிறது ரொம்ப நல்லது. திருவண்ணாமலையில் மலையை சுற்றியே நிறைய ஜீவ சமாதிகள் இருக்குது. அவர் சேஷாத்ரி சுவாமி, ரமண மகரிஷி உட்பட. இங்கே நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா சதானந்தர், அதுக்கப்புறம் வந்து தாத்தா சுவாமிகள் தண்டையார்பேட்டை, அதுக்கப்புறம் இங்கே தாம்பரத்தில் சச்சிதானந்தர் மடம், தாடிகார சுவாமிகள் ஜீவசமாதி கிண்டியில், இப்படி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. எங்கே நீங்கள் ஒன்று போகிறதுனால உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள நிறைய சித்தர்களோட ஜீவசமாதிகள் இருக்கலாம். அங்கே அங்கே கூட நீங்கள் போகலாம். ஸோ இங்கே நீங்கள் போகிறதுன்றது வாழ்க்கையை வளப்படுத்தும். ஓகேங்களா? நன்றி.